சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் கந்தர் அனுபூதியிலிருந்து ஒரு பாடலும் பெரியசாமி தூரன் அவர்கள் இயற்றிய ஒரு முருகன் துதியும் காண்போமாக. முதலில் கந்தர் அநுபூதி. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலமானவை தீர்த்தமையாள், கந்தா கதிர்வேலவனே உமையாள், மைந்தா குமரா மறைநாயகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ, சிந்தா குலம் ஆனவை தீர்த்தமையாள், கந்தா கதிர்வேலவனே உமையாள், மைந்தா குமரா மறைநாயகனே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பான் பழனியிலே. கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பான் பழனியிலே. மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மலைமகள் அருளிய சக்திவேல் முருகன், மரகத வண்ணனாய் திருமால் மருகன், மரகத வண்ணனாம் திருமால் மருகன், கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தான், கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தான். கார்த்திகை பெண்மார்கள் அணைப்பினில் வளர்ந்தான், கண்ணுதற் கடவுளின் கண்மணியாய் வந்தான். கார்த்திகை பெண்டிர்கள் அணைப்பில் வளர்ந்தான். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தான், விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தான். வேண்டுவோர் வேண்டும் முன் வரமெல்லாம் தந்தான். விண்ணவர் கூரையெல்லாம் நொடியில் களைந்தான். வேண்டுவோர் வேண்டும் முன் வருமெல்லாம் தந்தான்.
கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பான் பழனியிலே. விண்ணவர் குறையெல்லாம் நொடியில் களைந்தான். வேண்டுவோர் வேண்டும் வரமெல்லாம்.